ஓம் குருஹேலாம். பெற்ற தாய் தந்தையும் கற்பித்துக் கொடுத்த குருமார்கள் அனைவரையும் பொற்பாதங்கள் பணிந்து வணங்குகின்றேன். ஸ்ரீ அத்ரிமரிஷி ஜோதிட குருகுலம் மற்றும் ஆராய்ச்சி மையத்தின் சார்பிலும் Astro Selva Tv நேயர்கள் சார்பிலும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சியும் பேரானந்தம் கொள்வது உங்கள் சிவகா செல்வ கணேசன். இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தலைப்பானது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் மாதத்தில் வாகனம் வாங்க உகந்த நாள், நல்ல நாட்கள் எது, நல்ல நேரம் எது என்பதனை பற்றி பார்க்க இருக்கின்றோம். இதுபோன்ற ஆன்மீக மற்றும் ஜோதிட தகவல்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள நம்மளுடைய Astro Selva Tv சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள். இந்த பதிவுகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளுங்கள். பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் செய்து கொள்ளுங்கள். வாருங்கள், பதிவுகளுக்கு செல்வோம். முதலில் நீங்கள் வாகனம் வாங்க முடிவு செய்திருப்பது நன்ற காரியம். இந்த வாகனம் வாங்குவதற்கு ஜோதிட ரீதியாக இந்த ஜோதிட சாஸ்திரம் உங்களுக்கு எவ்வாறு பயன்படுகின்றது என்பதற்கு ஜோதிட ரீதியாக வாகனம் எப்போது வாங்கலாம் என்று ஒரு பதிவினை, வீடியோ பதிவினை பதிவிட்டிருக்கின்றேன். ஆக முதன் முதலாக பார்க்க இருக்கிறவர்கள் அந்த பதிவினை பார்த்து பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த வாகனம் வாங்கும் பொழுது நாம் கவனிக்க வேண்டியவை என்ன, எதை தவிர்க்க வேண்டும், எதை கவனிக்க வேண்டும் என்பதனை எளிய பரிகாரங்களுடன் விளக்கங்களுடன் தெளிவாக கொடுத்திருக்கின்றேன். மேலும் இப்பொழுது இந்த ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் வாகனம் வாங்க உகந்த சிறந்த நாட்கள் என்பதனை என்ன என்பதனை பற்றி பார்ப்போம். பதினைந்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சித்திரை மாதம் இரண்டாம் தேதி திங்கட்கிழமை வளர்பிறை புனர்பூச நட்சத்திரம் அன்று. இரண்டாவதாக பதினெட்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சித்திரை மாதம் ஐந்தாம் தேதி வியாழக்கிழமை வளர்பிறை மகம் நட்சத்திரம். இருபத்தி ஒன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சித்திரை மாதம் எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வளர்பிறை உத்திர நட்சத்திரம். நான்காவதாக இருபத்தி நான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சித்திரை மாதம் பதினொன்று புதன்கிழமை தேய்பிறை சுவாதி நட்சத்திரம். ஆக இந்த நான்கு முகூர்த்த நாட்களிலும் நீங்கள் வாகனம் வாங்கும் பொழுது இந்த வாகனத்தின் மூலம் உங்களுக்கு அதிகப்படியான நற்பலன்களும் அதிகப்படியான வெற்றி மேல் வெற்றியும் கிடைக்கும் என்பதில் எல்லளவும் ஐயமில்லை. ஆக எல்லாம் வல்ல இறைவனின் திருவருட்கருணையினால் நீங்கள் நீண்ட ஆயுளும் நிறைந்த செல்வமும் நல்லதொரு வாகன பிராப்தியும் பெற்று மென்மேலும் வெற்றி மேல் வெற்றி பெற வேண்டும் என்று வாழ்த்தி எல்லாம் வல்ல இறைவனையும் மனதார பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். என் இனிய நல்வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன், வாழ்க மகிழ்ச்சியுடன். நன்றி.